Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வச்சு இன்றைக்கே சாப்பிட்ற மாதிரி நெல்லிக்காய் ஊறுகாவும் மாங்காய் ஊறுகாவும் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண நெல்லிக்காயில் தேவையான அளவுக்கு பொடி உப்பு போட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் பொடியும் போட்டு இந்த மாதிரி நல்லா புரட்டி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த காரம் நெல்லிக்காயில் நல்லா இறங்கி இருக்கும். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கிண்ணத்தை கமத்தி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காவை அப்படி பாத்திரத்தோடு வச்சு ஒரே ஒரு விசிலுக்கு மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணதுனால நெல்லிக்காயில் மசாலாவும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இறக்கி வச்சதுக்கப்புறமா காயப்பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் மாங்காய் ஊறுகாவே ரெடி பண்ணிக்கலாம். மாங்காயை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் பொடியும் போட்டுட்டு குக்கரில் ஒரு விசிலுக்கு போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காயப்பொடியும் கொஞ்சம் போட்டு விட்டுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.